டாடி, எனக்கு ஐஸ் வேணும் டாடி.
ஏம்மா ஐஸா?
Daddy, ice
என்னம்மா ஐஸ் ஐஸ் ஐஸ்?
குல்ஃபி ஐஸ்கிரீம்.
ஏய் டேய்
daddy, daddy, ice ice ice,
Kulfi kulfi.
இரு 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 சொல்கிறேன்.
please, ice.
அதான் எனக்கு சாக்கோபார்.
டேய்
Please.
அதான் எனக்கு கோன் ஐஸ் வேணும்.
என்னடா? ஏ இரு இரு இரு, எல்லாருக்கும் எல்லாருக்கும் செய்தி சொல்கிறேன், கேட்டுங்க. என்னென்ன வேணும்னு கேட்டீங்க? ஃபஸ்ட்டு நீ யார் என்ன கேட்ட?
நான் ஐஸ் கேட்டேன்.
ஐஸ் கேட்டிங்களா? நீங்கள் குல்ஃபி.
நான் குல்ஃபி ஐஸ்.
உங்களுக்கு சாக்கோபார்.
சாக்கோபார்.
உங்களுக்கு Cone ice.
எனக்கு கோன் ஐஸ்.
இப்போ இது என்ன காலம்னு தெரியுமா?
என்ன
வெயில்.
கோடை காலம்.
ம்.
சரியா? கோடை காலத்துல இது வரைக்கும் வரலாறு காணாத வெயில் இந்த வருஷம். சரியா?
ம்.
அப்படி வெயில் மோசமான வெயிலாக இருக்கும்போது எந்தெந்த விஷயங்களை உங்களுக்கு குழந்தைங்களுக்கு சில விஷயங்கள் சொன்னால் கஷ்டமாக இருக்கும், சில விஷயங்கள் நீங்கள் விரும்பக்கூடியதாக இருக்கும். அது என்ன விரும்பக்கூடியது உங்களுக்கு நல்லதாக இருக்காது, பேரண்ட்ஸுக்கு தான் தெரியும், அதாவது எங்களை மாதிரி பெரியவங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், சில விஷயங்களை தவிர்த்தே ஆகணும். உங்களுக்கு கேடு தரக்கூடிய ஒரு சில விஷயங்கள் விற்கிது, அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் நிறைய வரும்.
ம்.
சரியா? இது வடிவேல் படத்தில் வர மாதிரி தான், கப்சி அக்காமலா இதை மாதிரி தான். புரியுதா? அதெல்லாம் கேடு தரக்கூடியதாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எதை எதை சாப்பிடலாம்னு முதல்ல சொல்லிடுறேன், சாப்பிடக்கூடாதுங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். ஐஸ்கிரீம்.
ஏன் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது?
சரியா? ஐஸ்கிரீம் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அதில் வந்து என்ன பண்ணால் ஹீட்டு தான் இருக்கும்.
ஐஸ் சாப்பிடக்கூடாதா?
புரியுதா? ஐஸா ரெண்டும் ஒன்று தான் செய்கிறாங்க, ஒரே மாதிரி செய்கிறது தான். ரெண்டுமே அளவுக்கு அதிகமான ஹீட்டு தான் உங்களுக்கு உருவாக்கும். அது உடம்புல ஹீட்டை உருவாக்குறது தான் ஐஸு. அது இல்லாமல் தொண்டையில் சதை வளர வைக்கும். கிட்னியை முதல்ல மெயினாக என்ன பண்ணும், கிட்னி இருக்குல்ல, உடம்புல ரொம்ப முக்கியமான உறுப்புல அதுவும் ஒன்று கிட்னி. அந்த கிட்னியை முதல்ல ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலையை எது பார்க்கும்? இந்த குளுமையான நீர். என்ன ஐஸ்கிரீமு, ஐஸு, குளிர்ந்த தண்ணீர், என்ன செவனப்பு, பெப்சி அப்படி சொல்லி பந்தாவை குடிக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்களாம்? அது எல்லாமே உங்கள் உடம்புக்கு கேடு தரக்கூடிய விஷயங்கள். சரியா? எது எது சாப்பிடக்கூடாது?
ஐஸு.
Ice cream,
ice cream,
ம்
கூலிங் பொருள்.
கூலிங்
ம் இது எல்லாம்
செவனப்பு.
சாப்பிட்டு சாப்பிடக்கூடாதா?
செவனப்பும் சாப்பிடக்கூடாது, பெப்சியும் சாப்பிடக்கூடாது, கொக்கோ கோலாவும் சாப்பிடக்கூடாது. சரியா? இது எல்லாமே உங்களுக்கு கேடு தரக்கூடிய பொருள் தான். இதில் யாராச்சும் ஒரு ஏதாச்சும் டாக்டர் போகிறீங்க, உங்களுக்கு வந்து வயிற்றுல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? காலையில் ஒரு இளநீ சாப்பிடுங்க அப்படி சில டாக்டர் சொல்லியிருக்காங்களா? சில பேர் ஸ்டோன் பிரச்சனைன்னு போவாங்க. எனக்கு வயிற்றுல ஸ்டோன் இருக்குது கிட்னியில் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்டோன்னா கல், கிட்னியில் கல் வரும்ல, அதுக்கு தான் ஸ்டோன். அப்படி சொல்லும்போது அந்த டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அவங்க மெடிசன்லாம் கொடுப்பாங்க, கொடுத்தாலும் என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா ஒரு வார்த்தையை தெளிவாக சொல்லுவாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு இளநியை முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அண்ணா, இளநீ சாப்பிடலாமா?
இளநீ சூப்பரான உணவு. நீ இப்போ கேட்ட பற்றிய கேள்வி அது சூப்பரான கேள்வி. இளநீ சாப்பிட்றது நல்ல உணவு. ஒவ்வொரு மனுஷனும் டெய்லி காலையில் ஒரு இளநீ சாப்பிட்லாம். சரியா? அதுக்காக அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்ன குளிர் ஜுரம் வந்துடும், நிறைய பிரச்சனைகள் அதனாலேயும் வரும். சரியா? எந்த ஒரு மருந்து பொருள் எடுத்தாலும் சரிதான், அளவுக்கு அதிகமாக போகும்போது பிரச்சனை உண்டாக்கும். அதனால் லிமிட்டாக எதை எடுத்துட்டாலும் லிமிட்டாக எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான கூலிங் பொருள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான கூலிங் பொருள்லாம் என்ன பண்ணக்கூடாது, எடுத்துக்கவே கூடாது.
ம்.
கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பந்தாவா ஸ்டைலாக. இன்றைக்கெல்லாம் குளிர்ந்த தண்ணி அப்படிங்கிறத யாரும் சொல்கிறதில்ல, குளிர் நீர்னு சொல்கிறதில்ல. என்ன நிறைய வார்த்தைகள் தமிழில் அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கேன். அது கூடவே சேர்ந்து என்ன ஆயிடுச்சு, நாகரிகங்கிற பேரில் நம்மள்ட்ட இருந்து நல்ல பழக்க வழக்கங்கள் நிறைய அழிஞ்சு போச்சு. இப்போ எல்லாம் பாரு, யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்தோடனே ஒரு செம்பில் கொண்டாந்து தண்ணி கொண்டு வைப்பாங்க. அது தமிழர் கல்ச்சர்னு சொல்லுவாங்க. கல்ச்சர்னா என்னென்னு தெரியுமா?
ம்.
இது கலாச்சாரம்.
ஆ.
சரியா? தமிழர்களோட கலாச்சாரமாக எது இருந்துச்சு? வீட்டுக்கு யாராச்சும் வந்தால் முதல்ல ஒரு செம்பு தண்ணி கொடுக்கணும். இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க? Pepsi, Coke, 7 Up, any more drinks அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது இல்லாமல் என்ன பண்ணுறாங்க? வந்து டீயை போட்டு கொண்டு வந்து வச்சிடுறாங்க. மழை நேரமாக இருந்தால், வெயில் நேரமாக இருந்தால் ஜூஸ் கொடுக்குறாங்க.
ஜூஸ்.
ஆனால் அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்கன்னா, வெயில் நேரமாக இருந்தால் ஒரு மோர் கொண்டு வந்து வச்சுருவாங்க.
ம்.
சூப்பராக ஒரு மோரை கொண்டு வந்து வச்சுருவாங்க. இல்லைன்னா பானை இருக்குல்ல, மண்பானை, மண்பானையில் தண்ணி வச்சு, இப்போ எத்தனை வீடுகளில் மண்பானை இருக்குது சொல்லுங்கள்?
ம்.
மோர் சாப்பிடலாமா?
மோர் சூப்பரான உணவு, அதை நீங்கள் டெய்லி சாப்பிட்லாம், தப்பே கிடையாது. சரியா? அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல வந்து என்ன பண்ணுவோம், ஹெல்த் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் முன்னெல்லாம் இங்கேருந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா, இப்போ அதை வந்து கேவலமாக நினைக்கிறோம். உங்கள் வீட்டில் என்னப்பா சாப்பிட்டீங்கன்னு கேட்டால், நீ வீட்டில் வந்து கொஞ்சம் தோசை மட்டும் ஒரே ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டாலே சொல்கிறது வெக்கப்படுற நிலமா வந்துருச்சு. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க என்ன பண்ணாங்க, நீராகாரம் இருக்குல்ல,
ம்.
பல நீராகாரம்னாலே என்னென்னு தெரியாமல் போச்சு பாரு உங்களுக்கெல்லாம். அது நீராகாரம் அப்படின்னு சொன்னாக்கா நீரா தண்ணின்னு சொல்லுவோம்ல.
ஆ.
இந்த நேற்று இன்றைக்கி நைட் வடிக்கிறோம்ல சோறு, அந்த சோறு மிச்சப்பட்டதை என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றி உப்பு ஊற வச்சு மூடிடுவாங்க. அதை காலையில் எடுத்து இருத்த மாதிரி அந்த தண்ணியை பிடிச்சி கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் நீராகாரம்னு சொல்லுவாங்க. சரியா? அங்கேருந்து வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நீச்சு தண்ணின்னு சொல்லுவாங்க சில பேர். அப்படி உள்ளவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, வந்த உடனே வீட்டுக்கு வந்தவங்க கொஞ்சம் நீச்சு தண்ணி இருந்தால் கொடுங்கம்மா அப்படிம்பாங்க. இன்றைக்கி அந்த வார்த்தை சொல்கிறது வெக்கப்படக்கூடிய நிலைமை வந்துச்சு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நீரா தண்ணி, பழைய சோறு இதெல்லாம் சொன்னா என்ன பண்ணுறாங்க, சே இதா அப்படின்ற அளவுக்குள்ள வந்துச்சு.
ம்.
ஒரு நேரம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது என்ன பண்ணுவோம், பழைய சோறு வச்சு அதில் ஒரு வெங்காயம் வச்சு அதை எடுத்துகிட்டு போவோம்.
ம்.
மதிய சாப்பாட்டுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவோம். சரியா? அதனால என்ன ஆகுது, எங்களுக்கு டயர்டு இருக்காது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், ஒரு ஜூஸுக்கோ ஒரு இதுக்கோ விளம்பரம் போடுறான், அங்கேருந்து சூரியன் வந்து ஸ்டாப் போட்டு உங்கள் தலையிலேருந்து உரியிற மாதிரி பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
அப்படியாப்பட்ட ஒரு விளம்பரம், நிறைய கேடுகட்ட விளம்பரங்கள்னால என்ன ஆயிடுச்சு, இன்றைக்கி பிள்ளைங்களா ஆசையை தூண்டுறது. சின்ன பிள்ளைங்க தானே, உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லதும் கெட்டதும் புரியாது. உங்களுக்கு யார் சொல்லணும், பேரண்ட்ஸ் சொல்லணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ உள்ள பேரண்ட்ஸ்லாம் வந்து உங்கள்கிட்ட முன்னெல்லாம் கூட்டு குடும்பம்னு ஒன்று இருந்துச்சு. கூட்டு குடும்பத்தை பற்றி அடுத்த டாப்பிக்கில் பேசுவோம். அந்த கூட்டு குடும்பத்தில் சின்ன விஷயத்தை மட்டும் இப்போ சொல்லிடுவோம். அந்த கூட்டு குடும்பத்தை என்ன பண்ணாங்கன்னா, அப்பா, அம்மா, மாமா, மாமி, சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, தாத்தா, பாட்டி, இப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த குடும்பம்னா ஒரு குடும்பம்னா பெரிய குடும்பமாக இருக்கும், பரவலாக நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களாம் என்ன பண்ணாங்க, அந்த பிள்ளைங்களெல்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு மாமா அண்ணன் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணாங்க, புக்கை வச்சு பாடத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. அது முடிஞ்ச பிறகு அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவோம், அடுத்தது தாத்தா பாட்டி இருக்காங்களா அவங்கள்ட்ட போய் உட்காரும். அந்த தாத்தா பாட்டி என்ன பண்ணுவாங்க, கதை, அவங்க பழைய காலத்து கதையெல்லாம் அழகழகா கதை சொல்லுவாங்களா, அதை மாதிரி கதைகள்லாம் சொல்லுவாங்க.
ஆ.
அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய கிடச்சிச்சு. என்ன, என் பிள்ளை, என் பேரன், என் மருமவன், என் தம்பி, என் தங்கச்சி இப்படிங்கிற ஒரு பாச நிலை இருந்தப்ப அவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு நல்லதை மட்டுமே சொல்லணும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, நிறைய நல்ல விஷயங்களாக சொல்லி கொடுத்தாங்க. அதனால் என்னாச்சு, அவங்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் கிடச்சிச்சு. இன்றைக்கி காலகட்டம் அப்போ இப்போல்லாம் வீட்டில் யார் ஜாயின்ட் ஃபேமிலி, அதாவது கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது இன்றைக்கி இல்லாமல் போச்சுன்னு வச்சுங்களேன். அப்படி இல்லாமல் போன காரணத்தினால இதனோட விளைவாக என்ன பண்ணிட்டாங்க, இப்போ பிள்ளைங்களா புள்ள பிறந்த உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளைங்க நேராக டிவியை போட்டுட்டு அந்த பாரு அம்மா சமைச்சிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
சரியா? எல்லா வீடுகளையும் நடக்குது. கொஞ்சம் புள்ள வளைஞ்சா செல்லை கையில் கொடுத்து, இந்த செல்லை பார்த்துட்டு அம்மா வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போயிடறாங்களா? முடிஞ்சா? இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அதில் எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு சீரழிவை கொண்டு வந்து, அதாவது உங்களை வீணடிக்கிறதுக்கான விஷயங்களை சொல்லி தரணும்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. சரியா? எதுக்கு விளம்பரங்க? ஐஸ்கிரீமுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க, கூல்ட்ரிங்க்ஸுக்கு. சரியா? இதுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு விளம்பரம் கொடுக்குறாங்களா?
ம்ஹும்.
நல்ல விஷயங்களுக்கு விளம்பரம் கொடுக்க மாட்டாங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்க. ஆரோக்கியமாக இருந்தால் அடுத்தடுத்து அவங்களோட பிஸ்னஸ் வளராது. இன்றைக்கி எல்லாருமே எப்படி ஆயிட்டாங்கன்னா, தான் சம்பாதிக்கணும், தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒட்டுமொத்த உலகத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம என்னென்ன சாப்பிடணுங்கிறத இப்போ சொல்லிடுறேன். நம்ம இவ்வளோ நேரம் சாப்பிடக்கூடாதுங்கிறத பற்றி பேசணும். இப்போ என்னென்ன சாப்பிடலாம்னு சொன்னால், இந்த கோடை நேரத்தில் நொங்கு தெரியுமா?
ம்.
அட வலிங்கி மாதிரி இருக்கும்ல, அந்த நொங்கு சாப்பிடணும்.
ம். அப்போ நொங்கு சாப்பிடலாமா?
சரியா? நொங்கு சூப்பராக சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நொங்கு சாப்பிடணும். காலையில் எழுந்திரிச்சோன்னு பழைய சோறு தான் சாப்பிடணும்.
இளநீ,
இட்லி தோசை இதை மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. பழைய சோறு கொஞ்சம் தயிர் ஊற்றி என்ன அழகாக வெங்காயத்தை வச்சு தின்னீங்கன்னு வச்சுங்க, வேறு லெவலில் இருக்கும். வெங்காயம் நெஞ்சில் இருக்க சளியை குறைச்சிரும்.
வறுத்த மிளகா, வறுத்த மிளகா.
வறுத்த மிளகா அது கொஞ்சம் டேஞ்சர் தான், இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். சரியா? அப்படிங்கிறப்ப இதை மாதிரி அழகாக தின்னீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே, எந்திரிச்ச முதல் வேலையாக பல்ல விளக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்தீங்களா, என்ன வந்ததோட பழைய சோறு வச்சு அதில் கொஞ்சமாக மோரை ஊற்றி நல்லா நொறுங்க பிணைஞ்சி சின்னோண்டு பச்சை மிளகாய் நைஸாக கிள்ளி போட்டு, 2 வெங்காயத்தை அப்படி நைஸ் சின்ன வெங்காயம் இருக்கும்ல, அதில் 2 3 எடுத்து நைஸாக வெட்டி அதில் போட்டு என்ன நல்லா பிணைஞ்சி கொஞ்சமாக உப்பை போட்டு அப்படி தின்னுச்சியே அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. எப்படி இருக்கும்?
அப்படி
அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. அதை சாப்பிட்டுட்டு என்ன அப்படியே கிளம்பி காலையில் வீட்டு வேலை என்னென்ன இருக்கோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த ஒரு 11 மணி போல் அதில் பேலன்ஸ் இருக்கும் நீரா தண்ணி,
ம். ம்.
ம்
அதை வாங்கி குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா கொஞ்சம் நீரா தண்ணி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே மதியம் வரைக்கும் குளு குளு குளுன்னு இருக்கும் வயிறு.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நம்ம மதியத்துக்கு ஒரு சாப்பாடு, அது கூட லாஸ்ட்டாக சாப்பிட்டு முடிக்கும்போது கொஞ்சோண்டு தயிரோ மோரோ ஊற்றி சாப்பிட்டீங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆனந்தம்.
இது இல்லாமல் காலையில் வாய்ப்பு கிடச்சுன்னா இளநீ குடிச்சிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. சரியா? அந்த இளநீ இல்லாமல் நொங்கு கிடச்சா நொங்கு சாப்பிட்டுக்கலாம். என்ன இதுவும் இல்லைன்னா இப்போ வெள்ளரி பிஞ்சு சீசன் தான். இந்த கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளரி பிஞ்சு வேறு லெவலில் அவ்வளோ கூலிங் உடம்புக்கு.
வெள்ளரி பிஞ்சு சாப்பிடலாமா?
சரியா? அதனால் வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுங்க. மற்றபடி தர்பூசணின்னு சொல்லுவாங்கள்ல,
ம்.
ம்.
ஆரம்ப காலத்தில் நாங்கள் கொம்பட்டிக்கான்னு சொல்லுவாங்க. இப்போ அது மாடல் மாறி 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 லாஸ்ட்டாக தர்பூஸ் அப்படின்னு வந்துருச்சு. நிறைய பேருக்கு தர்பூஸுங்கிற வார்த்தை கூட தெரியாது. வாட்டர் மெலன் அப்படிம்பாங்க. தர்பூஸுங்கிற வார்த்தை தமிழில் சொல்ல தெரியல, வாட்டர் மெலன் அப்படின்னு சொல்லுவாங்க.
வாட்டர்மெலன், வாட்டர்மெலன்.
சரியா? அது மாதிரி வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்ல தெரியாது, குக்கும்பர், அதான் வெள்ளரி பிஞ்சு.
குக்கும்பர்னா இங்கிலீஷில்.
அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கி. நிறைய பேருக்கு தமிழில் உள்ள வார்த்தைகளும் மறந்து போச்சு. என்ன கேவலமாக இருக்குது தமிழன்னு சொல்கிறதுக்கே நமக்கு. என்ன அந்தளவுக்கு நமக்கே நிறைய வார்த்தைகள் தெரியாத அளவுக்கு மழுங்க வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த சமுதாயம் அப்படி ஸ்டைலாக பேசுகிறதையும் ஸ்டைலான விஷயங்களையும் அந்த பாட்டிலில் வாங்கி குடிக்கிறது கேடான விஷயத்தையும் அழகுபடுத்தி காமிச்சதுனால நீங்கள்லாம் இன்றைக்கி என்ன பண்ணிட்டீங்க, இதை மாதிரி விஷயங்களை கேட்க நிலைமைக்கு வந்துட்டீங்க. நாங்கள்லாம் எங்கள் வயசில் என்ன பண்ணோம்னா, சொந்தக்காரங்க வீடுங்களுக்கு போவோம். ஸ்கூல் லீவ் விட்டாச்சுன்னா அங்கே போனோன்னு என்ன பண்ணுவோம், பனை மரத்தில் ஏறி கண் கூட நமக்கு முன்னாடியே பனை மரத்தில் ஏறுவாங்க, நொங்கு வெட்டி இறக்குவாங்க. உடனே அங்கேயே உட்காந்து சீ கொடுப்பாங்க. வயிறு முட்டை தின்னுடுவோம், மூச்சு விட முடியாத அளவுக்கு தின்னு முடிச்சுட்டு வருவோம். செத்த இருடா தம்பி சரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.